சார் ரொம்ப thanks sir. எனக்குன்னு இந்த மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என் கூட பிறந்த ஸ்தானத்துல இருந்து நின்று இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார். ரொம்ப ரொம்ப thanks sir.
இங்க பாரு ஜெனிஃபர், இது உன்னுடைய ஃபங்க்ஷன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல அழுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அழுகாது சரியா? உன் கூட பிறந்தவன் மாதிரிலாம் இல்ல, என்ன நீ அண்ணனா கூட கூப்பிடலாம். அதை பத்தி எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்ல. நான் இருந்து உன் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி தருவேன். அதுவும் இல்லாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டது அனுதான்.
ரொம்ப thanks அனு. ஐயோ நாளா இல்ல, இவர் சும்மா சொல்றாரு. உங்க மாமியார் தான் காலையிலேயே ஃபோன் பண்ணி என் மருமகளுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, அவங்களுக்கு யாருமே இல்ல எடுத்து பண்ண, நீங்க தான் அந்த ஸ்தானத்துல இருந்து பண்ணணும்னு சொல்லி காலையிலேயே ஃபோன் பண்ணியாச்சு. இல்லைன்னா நாங்க ஏன் பண்ண போறோம் சொல்லி? இதுக்கெல்லாம் உன் மாமியாருக்கு தான் நீ நன்றி கடனா இருக்கணும். Thanks thanks சொல்றது மூலியமா தீர்க்க முடியாது. அவங்கள நீ நல்லா பாத்துக்கோ, அதுவே போதும் சரியா? ம் ஓகேக்கா. அக்கெல்லாம் கூப்பிடாதம்மா, நான் அந்த அளவுக்கு பெரிய பொண்ணுலாம் இல்ல.
என்ன ரகு, அனு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டீங்க போல.
ஏன் உனக்கு என்ன வந்துச்சு? அவரு அவன் பொண்டாட்டி கூட நிக்காரு, உனக்கு என்ன எரியுது? வேணும்னா போயிட்டு உன் புருஷனை கூட்டிட்டு வந்து பக்கத்துல நின்னுக்க வேண்டியதுதானே. பிள்ளைய பத்தி என்ன வார்த்தை சொல்றா?
தாய் கிழவி, உன்கிட்ட ஏதாச்சும் பேசணும்னா நான் அனு கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்றத பாரேன், தாய் கிழவின்னு. இவதான் பெத்து போட்டா மாதிரி, ஏதோ இவளுக்கு நான் தங்கச்சி மாதிரியும் வார்த்தைக்கு வார்த்தை கலர் குருவி மண்டங்கிறா, தாய் கிழவிங்கிறா, இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ
சின்ன பொண்ணு விடு, சின்ன பொண்ணு, வந்த இடத்துல எதுக்கு சண்டை?
சும்மாதான், நீ உடனே வந்துடாத, மூடிக்கிட்டு திரும்பு.
இவளுங்கள நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதே. ஏம்மா என்னன்னு தான் வருவாளுங்க. சி.
ஏக்கா சண்டை போடாதீங்க, சும்மாதான் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கக்கா. நீங்க எல்லாம் அங்க நின்னுகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி. வாங்கக்கா ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாம்.
ரகு, நான் அத்தையும் அதுக்கப்புறம் ரேஷ்மாக்காவையும் வர சொல்லியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம், அவங்களே வந்துருவாங்க.
அவங்களையே வர சொன்ன?
ரகு, அத்தை தானே சொன்னாங்க ஜெனிஃபருக்கு ஏதோ ஜுவல் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல தான் அதெல்லாம் தருவாங்க எங்க ஊர் சைடு. அதனாலதான் சரின்னு சொல்லி வர சொன்னேன்.
ம் சரி, வரேன்னு சொன்னாங்களா?
ஆமா, ரேஷ்மாக்கா ரோஷனே கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
நான் என்ன கேக்குறேன், நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன கரெக்டா தானே சொன்னேன்?
உனக்கு என் மேல காதல் இருக்கோ இல்லையோ, ஒரே ரோஷன் மேலதான் காதல் இருக்கு. ரோஷன் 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 பைத்தியம் தான் முடித்தி போயிருக்கு உனக்கு.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பின்ன நான் ஒரு நிமிஷம் இல்லைன்னா என்ன தேடுறியா நீ?
நீங்க கூட தான் என்ன தேட மாட்டீங்க, விட்டுட்டு விட்டுட்டு ஓடிடுறீங்க. ஆனா ரோஷன் பாருங்க, நேத்து நான் ஒரு நாள் தான் இல்லையா என்ன கேட்டுக்கிட்டே இருந்தானா தெரியுமா?
சரிம்மா, ரோஷன் வந்தோடனே நீயே வச்சுக்கோ.
ஆமா, நீங்க சொன்னாலும் சொல்லலைன்னா ரோஷனை நான் தான் கூட வச்சுக்க போறேன்.
உனக்கு இருக்குடி திமிரு.
எல்லாரும் நம்மளதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, அமைதியா இருங்க.
ம்.
அனு வாங்கம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியாம்மா? ஏ குட்டி பையா எப்படி இருக்க?
நான் சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அட வாய பாரேன், கொஞ்ச நேரத்துல என்ன வாயாடுறான்னு. எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ எப்படிமா இருக்க? பிரியாவை கூட்டிட்டு வரலையா?
ஏன் அவளுக்கு வரணும்னு சொன்னா அவ தான் வரணும். மாமியாரே வேண்டான்னு சொல்லி தூரம் ஒதுக்கி தானே வச்சிருக்கா உன் அண்ணன் பொண்ணு. அப்புறம் என்ன பிரியா வரலையே? நல்ல காரியம் நடக்கும் போது அவ வந்து நாசமா போறக்கா.
ஏம்மா தாய் கிழவி, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. அவங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி எல்லாம் பேச வேண்டாம்.
என்னமாச்சு? அது ஒண்ணும் இல்லக்கா, விளையாட்டுக்கு. எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்க நல்லா இருக்கோம்மா. ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்களா? ஆ ஆமா, அனு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னா. அதான் சரி வந்துட்டு போமேன்னு சொல்லி. ஜெனிஃபரும் எங்க வீட்டு பொண்ணு தானே?
அம்மா எப்படி வந்தீங்கம்மா? ஓகேவா? ரேஷ்மா கால் எப்படி இருக்கு? ஓகேவா? நீயே டிரைவ் பண்ணிட்டு வந்த?
ஆமா ரகு, நான் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்.
ஐ மாமா, அனு அனு ஏன் என்னை விட்டு வந்த? போ, உன் கூட நான் பேசவே மாட்டேன். உன் கூட நான் ஆமா, நான் இப்படி இப்படி தூங்கின்னு இருக்கும்போது நீ சொல்லாம வந்துட்ட தானே? நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அனு. நான் உன்னை பார்க்கவே மாட்டேன்.
அட பரவாயில்லையே, குட்டி பையன் நல்லா பேசுறானே வாயிலாம். ஐயோ அக்கா, அவன்கிட்ட 2 நிமிஷம் பேசுனீங்கன்னா நீங்களே தலை தெறிக்க ஓடிடுவீங்க. அவன் நல்லா பேசுவான். அதுவும் அனு நேத்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுனால சாருக்கு ரொம்ப கோவம். சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன்னு ரொம்ப அடம் அவரு. ஏண்டா குட்டி பையா, உன் அத்தைய நாங்க அனுப்ப மாட்டோம், இங்கேயே தான் வச்சுப்போம். உன் கூட அனுப்பணுமா? அம்மா அடிச்சு சொல்றான். பாத்தியா சின்ன பண்ணி உனக்கு?
ஏன் உன் அத்தைய நாங்க ஏன் அனுப்பணும்? அதெல்லாம் அனுப்பவே மாட்டோம், இங்கேதான் வச்சுப்போம். உன் அத்தைக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது இல்ல, அந்த குட்டி பாப்பா இங்கதான் இருக்கும். உன் கூட எல்லாம் அனுப்ப மாட்டோம் நாங்க.
அனு என் கூட வரமாட்டியா?
அடம்மா பெரிய மனுஷன் எப்படி பேசுறாரு. அனு அம்மே அனு, ஏம்ல உன் வயசு என்ன அவ வயசு என்ன, பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
அனு தான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? ஏன் அனு? நான் கூப்பிடுறேன், உங்களுக்கு என்ன?
சரி சரி, உன் அனுதான், உன் அனுதான். ஆமா உன் அனு.
அவன் அப்படிதான்க்கா, தப்பா எடுத்துக்காதீங்க.
அட நீ வேற, நாங்க ஏம்மா தப்பா எடுத்துக்க போறோம்? சின்ன குழந்தைங்க இருந்தாதான் அங்கேயும் இங்கேயும் உருண்டுகிட்டே இருக்கும். இங்க பாருங்க, நாங்களும் ஒரு சின்ன குழந்தைய வச்சிருக்கோம்.
யாருக்கா?
தாய் கிழவி கூப்பிடுறாங்களா என்னன்னு கேளு.
சின்ன பொண்ணே.
சரிம்மா, சும்மாதாம்மா சொன்னேன்.
சின்னு, அவங்க ஒன்னும் ரொம்ப சின்னவங்களா இல்ல, அவங்களுக்கு வயசு 50 தொட்டிருக்கும். ஏன் 80ன்னு சொல்லலாம். 50 ஆமல 50. எனக்கு 50 வயசெல்லாம் ஒன்னும் ஆகல, 48 தான் ஆகுது. சின்ன பொண்ணு, 48க்கும் 50க்கும் என்ன சின்ன பொண்ணு வித்தியாசம்? 2 வயசு தானே.
நீ உடனே ரொம்ப படம் கட்டாத சரியா? உனக்கு மட்டும் வயசு என்ன, 40 தானே?
சின்ன பொண்ணே, உன் வேலையை என்னமோ அதை மட்டும் பாரு. அவங்க கேட்டாங்களோ உன்கிட்ட என் வயசு என்னன்னு? எனக்கு 40 வயசுலாம் இல்லக்கா, எனக்கு இப்பதான்க்கா 32 ஆகுது. 32 தான் ஆகுதா? எனக்கே இப்பதான் 32 ஆகுது. என்னை விட கொஞ்சம் பெரியவங்க மாதிரி தான் இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு இப்பதான் 32ன்னு சொல்றீங்க. நீங்க ஸ்கின் கேர்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுவீங்க போல.
ஆமாம்மா, நான் ஸ்கின் கேர்லாம் நல்லா பண்ணுவேன். அதனாலதான் இங்க பாருமா, ரெண்டு கண்ணமும் நல்லா பளபளன்னு இருக்கும் எனக்கு. அது என்ன புஷ்பா ஸ்கின் கேரு?
தெரியலக்கோ, ஏதாச்சும் இருக்குமா இருக்கும், நம்மளுக்கு தெரியலக்கோ. கேட்டா நம்மள படிக்காதவன்னு சொல்லிடுவாங்க, நம்மளும் பண்றோம்னு சொல்லிடுவோம் வேணானா.
ஆ சரி. ஏன் நாங்களும் பண்ணலையே அந்த ஸ்கின்னு கேர?
என்ன ஸ்கின் கேர் பண்றீங்க சொல்லுங்க? ஸ்கின் கேர்னா என்னன்னு தெரியுமா?
என்னதுன்னு சொல்லுங்கம்மா. ஏம்மா இப்படி பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப தான் படம் காட்டுறீங்களே, எதுக்கு?
ஏம்மா மூஞ்சி கழுவுறதுதாம்மா அவங்க சொல்றாங்க. அமைதியா வாங்க. அந்த பிள்ளை ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கு, வேலையை பாப்போம். ஆமா, நலங்கு வச்சுட்டு.
நலங்கு ஃபங்க்ஷன்ல மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்களாம்மா? ஆமா, நலங்குனா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுதானே ஆகணும். அதெல்லாம் வைக்காம எப்படி? ஆனா அந்த பிள்ளை ஜெனிஃபரு கிறிஸ்டின் பிள்ளை, அப்போ வந்து குங்குமம் மஞ்சள் அதெல்லாம் வைக்காது. அந்த பிள்ளை மதத்துக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும்ல.
அட இத மறந்துட்டுமே. இவ்வளவு நேரம் ஜெனிஃபர் ஜெனிஃபர்னு அந்த பிள்ளை கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். நம்மளுக்கு தோணாம போயிட்டே.
அப்ப என்ன பண்ண? எண்ணெய் நலங்கு தானே வைக்கிறோம். வேப்பலைய தொட்டு எண்ணெய் மட்டும் உச்சிக்கு வைப்போம். அது எந்த சாங்கியத்திலயும் வராதுல, மதத்திலயும் வராதுல்லம்மா. அது வந்து குளிர்ச்சிக்காக தானே வைக்கிறோம் நம்ம. தலைக்கு எண்ணெய் வச்சு தலைக்கு தண்ணியை ஊத்திட்டு பிள்ளைக்கு ஆர்த்தியை மட்டும் சுத்திட்டு, அது குங்குமம் எதுவும் வைக்க வேண்டாமா, ஆர்த்தியில மட்டும் சுத்திட்டு பிள்ளைக்கு துணியை மாத்தி எடுத்துட்டு வர சொல்லுவோம். என்ன சொல்றீங்க?
கரெக்டா சொன்னீங்க கோ. இங்க இருக்கிறவங்கள வாய் மட்டும்தான். ஆமா, நம்ம தாய் கிழவில ஒரு வாய் தான். இதுக்கெல்லாம் ஒண்ணுத்துக்கும் விளங்காது.
சின்ன பொண்ணே ரொம்ப படம் காட்டாத சரியா? ஆ சரி சரிம்மா, சண்டைலாம் வேண்டாம், வாங்க ஆரம்பிப்போம். நீங்க ஆரம்பிங்கம்மா முதல்ல. ஐயோ நீங்க ஆரம்பிங்க. அந்த பிள்ளைக்கு நீங்க தெரிஞ்சவங்க, அம்மா ஸ்தானத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு வந்திருக்கீங்க அங்க இருந்து. நாங்களாம் இங்க தானே இருக்கோம், நாங்க பொறுமையா வைக்கிறோமா, நீங்க போங்க முன்னாடி போயிட்டு வைங்க.
ரோஷன்,
ரோஷன் குட்டி இங்க வாங்க, அத்தை கிட்ட வாங்க. நான் வரமாட்டேன். அத்தையும் மாமா எனக்கு வேண்டாமே வேண்டாம். ஆமா, மாமான்னா ரொம்ப சண்டை, அத்தை கிட்ட கொஞ்சம் சண்டை. ஆ
என்ன அழகா பேசுது பாருங்கக்கா அந்த பிள்ளை.
அச்சோ, ஏன் என்ன விட்டுட்டு வந்தீங்கல்ல, அதான் இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். போங்க, நான் காருக்குள்ளே போறேன். நான் சும்மா தான் வந்தேன், உங்களை பாக்குறதுக்கெல்லாம் வரவே இல்லை.
ஏன் ரோஷன் இப்படி போய் சொல்ற? வீட்டுல இருக்கும் போது அத்தையை பார்க்கணும் அத்தையை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்த.
நான் சொல்ல இல்ல.
சரி ரோஷன், இப்ப கண்டி நீங்க வந்தேன்னா மாமா உனக்கு பலூன் வாங்கி தருவான். பலூன் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வாமா அங்க போய் நிப்போம். ஆ சரி. ஜெனிஃபர், இந்த நகை செட்டு பிடிச்சிருக்காமா உனக்கு? இந்த வளையல் இதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்தோமா, நல்லா இருக்கா பார்த்து சொல்லுமா.
ஐயோ அம்மா, ஏமா இதெல்லாம்?
அம்மா அம்மான்னு வாய் நிறைய கூப்பிடுற. அப்போ என் பொண்ணா இருந்தா இப்படி சும்மா தான் அனுப்பி விடுவேனா மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பும் போது? இதை விட நல்ல செட்டுலாம் இருந்துச்சு. இவ தான் ஏதோ ஸ்டைலா போடுவேன் ஸ்டைலா போடுவேன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டான். எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லம்மா. உனக்கு இது பிடிச்சிருந்தா சொல்லு, இதையே வச்சுப்பேன், இல்லைன்னா வேற எதனா மாத்தி பெருசா எடுத்துக்கலாம் சரியா? கழுத்து நிறைச்சாப்புல போட்டாதானே அழகா இருக்கும். எவ்வளவோ சொல்றேன் கேட்க மாட்டேங்க அம்மா, கடையில வச்சு சண்டைக்கு நிக்கா. ரகு என்ன எவ்வளவு கரெக்டா இருக்கா எப்படி? ரகு நல்லா தானே இருக்கு. ஓல்டு மாடல் எடுக்காங்க, ரொம்ப ரொம்ப பழைய மாடல், அது நல்லா கூட இல்ல ரகு. அதெல்லாம் போடவே மாட்டா ஜெனிஃபர், அதை போயிட்டு எடுக்காங்க. இந்த மாதிரி வாங்கி கூட தான் போட்டுக்க வச்சு செய்வாள.
அம்மா இது நல்லாதான் இருக்கு. ஜெனிஃபருக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க முதல்ல. ஜெனிஃபர் இது ஓகே தானே உங்களுக்கு?
ஐயோ சார், அம்மா ஏமா இதெல்லாம் வீண் செலவு தானம்மா, வேண்டாமா இதெல்லாம்.
பாத்தியா பாத்தியா, இது உன் அம்மா தந்திருந்தா வேண்டான்னு சொல்லிருப்பியா? நீ அப்ப வாய் வார்த்தைக்கு அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிதானே?
அப்படியெல்லாம் இல்லம்மா.
ஜெனிஃபர், நீயும் எங்க வீட்டு பொண்ணுன்னு நாங்க சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்ல ஜெனிஃபர், உண்மையாவே தான் சொல்றோம். வாங்கிக்கோ, அம்மா ஆசையை வாங்கிட்டு வந்து தராங்கல்ல. இது வரைக்கும் பிரியாக்கு கூட இந்த மாதிரி வாங்கி கொடுத்தது இல்ல. என்னன்னு தெரியல, அம்மாக்கு ஒன்று பார்த்ததுல இருந்து வாங்கி தரணும், ஜெனிஃபருக்கு ஏதாச்சும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
தேங்க்ஸ்லாம் எதுவும் வேண்டாம். இப்போ இந்த எண்ணெய் நலங்கு வச்சு எண்ணெய் தலையில வச்சு தலைக்கு தண்ணி ஊத்துவாங்க. அப்ப தலைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் இந்த நகையெல்லாம் போட்டு சேலை மட்டும் மாத்தி எடுத்துட்டு வந்து காட்டு அம்மா கிட்ட, சரியா?
ஆ சரிம்மா. சின்ன பொண்ணே.
என்ன?
சின்ன பொண்ணே, அனுக்கு மாமியாரை பத்தியா எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க. ஆனா நம்ம இளவரசி அக்கா அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு குறையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க என்னன்னா இப்படி இருக்காங்க தங்கமான மனுஷியா. பாத்தியா, நம்ம வீட்லயும் கல்யாணம் காய்ச்சின்னு எதனா வந்துச்சுன்னு வச்சுக்கியா மறக்காம சொல்லணும் சின்ன பொண்ணே. என்ன?
ஏன்?
அப்பதானே சின்ன பொண்ணே நம்மளும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து தருவாங்க.
ஏம்மா தாய் கிழவிக்கு தாய் கிழவியே, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போது அதனால வாங்கிட்டு வந்து தராங்க. அப்ப நீ வேணா ஒண்ணு பண்ணு, இன்னொரு நேரம் வேணா எவனையாச்சும் கல்யாணம் பண்ணி எடுத்துட்டு வந்து தருவாங்க.
அட சும்மா தான் சொன்னேன், திரும்பி உடனே வந்துருவா. இன்னொரு கல்யாணம் பண்றாங்க. ஒன்ன பண்ணியே சீரழியுது பத்தல போல, இதுல இன்னொன்னு வேற.
நல்ல மனுஷியா இருக்காங்க அனுக்கு நல்ல மாமியார்.
ஆமா, அனுக்கு நல்ல மாமியாரி. ஆனா சிலவங்க எல்லாம் இருக்காங்களே, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியாது, மருமவளை போட்டு கொடுமை பண்றதுக்குன்னு.
என்ன உனக்கு பிரச்சனை?
என்னக்கோ ஆச்சு?
பாரு புஷ்பா, எப்ப பார்த்தாலும் என்னையே வம்பு கிழுத்துக்கிட்டு இருக்கா. ஏன் சின்ன பொண்ணே வந்த இடத்துல சும்மா இரு.
ஏக்கா நான் வாயே திறக்கல, ரெண்டு கையும் எடுத்து வாயை பொத்திக்கவா?
ஏம்மா முடிஞ்சா அதை செய்யுமா.
ஏக்கோ என்னமோ பேசிக்கிட்டு போறாளுங்க, விடுங்கக்கா. என்ன பண்ண சொன்னா மட்டும் கேட்கவா செய்ய போறாளுங்க.
பேசிக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்லையே, இவளுங்க ரெண்டு பேர் இருக்காளுங்க கூட சேர்ந்து கெக்க புக்கா செக்க புக்கான்னு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்காளுங்க. நம்மளுக்கு எரிச்சல் ஆகுமா ஆகாதா?
சரி விடுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் நலங்கு வச்சுட்டு போயிருவோம்.
ஆ சரி.
ஆமா இளவரசி அக்கா எங்க?
அவ இந்த ஜூஸை வாங்கிட்டு வரேன்னு போனா, போன இடம் வந்த இடம்னு இருந்துகிட்டா போல அங்கனியே.
ஆ சரி சரி.
ரேஸ்மா நீ வைக்கிறியா?
அங்க பெரியவங்களா இருக்கிறாங்கம்மா, அவங்க வைக்கட்டும், என்னால் நிக்கவே முடியல, வேண்டாம்.
ஆ சரி அக்கா நீங்களும் வாங்க.
நாங்கெல்லாம் வரைக்கும் எங்கக்கா அங்க இடம் இருக்கு. இப்ப ரகு தம்பி கொஞ்சம் நீ இந்தால வந்து நின்னா நல்லா இருக்கும். உன் பொண்டாட்டியை நாங்க எங்கேயும் தூக்கிட்டு போயிட மாட்டோம். என்ன சொல்ற நீ? வர முடியுமா முடியாதா? இல்ல பொண்டாட்டி கூட தான் நின்னுகிட்டு இருப்பியா? என்ன கதைன்னு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நாங்க வந்து நலங்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் போதுமா இருக்கும்.
ஐயோ அக்கா, அதோ வாரேன். அனு, நான் அங்க போயிட்டு நிக்கேன்.
ஆ சரி.
ரகு இத கூட கேட்டுட்டு தான் போவியா? போல. ஏன் அவன் கேட்டா உனக்கு என்ன பிரச்சனை? ஆ நீ உடனே உன் பையனுக்கு சப்போர்ட்டுக்கு வராத, போ அந்தால. ஐயா ரகு.
ஆ சொல்லுங்கம்மா.
வா, அந்த போய் நிப்போம்.
ஆ சரிங்கம்மா. ரோஷன் நீ வா. ரோஷன்
நான் அத்தை கூட தான் இருப்பேன், நீ போ.
உனக்கு பலூனே வாங்கி தர மாட்டேன்.
எனக்கு வேண்டாம், அத்தையே போதும்.
அத்தையா? இது யார் சொல்லி கொடுத்தா? இவ்வளவு நேரம் அனு அனு தானே சொல்லிக்கிட்டு இருந்த.
இப்ப நான் சொன்னாங்க அத்தைன்னு சொல்லி, அதான் அத்தை சொல்றேன்.
வே நீ இழுத்து இழுத்து பேசு. நீ இன்னொரு வாட்டி மாமான்னு வா, அப்ப இருக்கு உனக்கு.
குழந்தைய ரகு திட்டுறீங்க?
நீயும் அவன் கூட சேர்ந்துட்டல, நீயாச்சு வா.
ரகு போங்க, ரகு அங்க போய் நில்லுங்க.
மவளே தனியா மாட்டுவலடி, அப்ப இருக்கு.
எல்லாரும் இங்கதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, போங்க ரகு.
ம்.
இங்க பாருமா, அப்பா அம்மா இல்லைன்னு சொன்னாங்க. அதை பத்திலாம் எதுவும் வருத்தப்படாத. நீ போற இடத்துல எப்பவுமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். நான் ஏன் சாமி கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஆ?
ஆ சரிங்கம்மா, நன்றிம்மா.
எப்பவுமே அழுகாம சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ஆ சரிங்கம்மா. நல்லா இருப்பம்மா, கவலைப்படாத எதுக்கும். ஆ சரிங்கம்மா.
இங்க பாருமா ஜெனிஃபர், இவ்வளவு நேரம் பேசுனதுல நீ நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் சொல்றேன், மாமியார் கிட்ட நல்லபடியா பேர் எடுத்து உன் அம்மா அப்பா பேர் எல்லாத்தையும் காப்பாத்தணும், சரியா? நாங்கெல்லாம் இங்க பேசிக்கிட்டு இருக்கலாம், விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் போய் மாமியார் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா விளக்கமாறு அடிதான் உழும், புரிஞ்சுச்சா?
ஏங்கா இப்படி சொல்றீங்க? வாங்கின அனுபவமா?
அட நீ வேறம்மா, தினமும் வாங்கிட்டு தான் இருக்கேன். சரி, அந்த கதையை எதுக்கு இங்க பேசிக்கிட்டு? நல்ல காரியம் நடக்கும் போது விடுங்க விடுங்க. நல்லபடியா வாழ்க்கை அமையும்மா உனக்கு, நீ எந்த கவலையும் படாத. ஆ?
ம் தேங்க்ஸ்க்கா. நல்லபடியா வாழ்க்கை அமையும்மா, கவலைப்படாத, எப்பவுமே சந்தோஷமா இருப்பேன். தேங்க்ஸ்க்கா, நன்றி. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எப்பவுமே சந்தோஷமான வாழ்க்கை தான் அமையும். அக்கா நீங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு வாங்க.
ஐயோ நாங்கெல்லாம் எதுக்குமா, இவ்வளவு தூரம் உனக்கு பண்ணதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, சரியா? அவ்வளவு தூரம் என் மாமியார்லாம் என்ன அனுப்பாதுமா, ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கும் நொய்யு நொய்யுன்னு. நீ சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வாங்க. மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மறு வீட்டுக்கு இங்க வாங்க.
ப்ளீஸ்க்கா, நீங்க எல்லாருமே வந்தீங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும். எனக்குன்னு வரைக்கும் யாருமே இருக்க மாட்டாங்கக்கா அங்க. அதனாலதான் கூப்பிடுறேன். என் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்தீங்கன்னா என் அக்கான்னு சொல்லிட்டு எனக்கு நான் சந்தோஷமா இருக்கும்ல. சின்ன பண்ணி அந்த பிள்ளை தான் கேக்குதுல, போவோம். சாப்பாடு வேற போடுவாங்க, சாப்பிட்டுட்டு வரலாம் நல்லா.
எப்ப பார்த்தாலும் திங்கிறதுலயே இருக்காத. உனக்கு என்ன, உன் மாமியார் டிமிக்கு கொடுத்துட்டு ஓடி வந்துருவ. என் மாமியார் சமாளிக்கிறதெல்லாம் பெரிய பாடு, தலைவலி, அதை சமாளிக்க முடியாது. ஆமா.
உமா நீ வரியே இல்லையா? நான் வரேன்கோ. ஏக்கோ அந்த பிள்ளைக்கு யாருமே இல்லைங்குது, நீங்க வரீங்களா எப்படி? ஆ போவோமா எப்படி? பிள்ளைங்களும் வீட்டில தான் இருக்கு, அங்கன இங்கன்னு போகணும்னு ஆசைப்படுது. சாயந்திரம் போயிட்டு வருமே, ரிசப்ஷன் தானே, போயிட்டு வந்தா கொஞ்சம் சந்தோஷப்படும். என்ன சொல்றீங்க? போவோம் தான் நினைக்கேன்.
அப்ப நாங்க வரோம். இவ வரலல, நாங்க வரோம். சரி சின்ன பண்ணி, அப்ப நாங்களாம் போயிட்டு வரோம்.
ஆ அது எப்படி நீங்களாம் போவீங்க நான் இல்லாம? நானும் வரதான் செய்வேன்.
ஏம்மா அதை தனமா முன்னாடியே கேட்டேன்.
இப்ப வரேன்னு தோணுது, அப்ப வர வேண்டாம்னு தோணுச்சு, இப்ப வரணும்னு தோணுது.
மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு கடை. நாங்கெல்லாம் வரோம்மா, சரியா? நீ கவலைப்படாத. எந்த மண்டபம்னு சொல்லிடு.
ஆ சரிங்கக்கா, நான் உங்களுக்கு கார் அரேஞ்ச் பண்றேன், நீங்க அதுல வந்துருங்க. ஆ சரிம்மா. அப்போ சரிம்மா, எப்படியும் 7 மணி போல் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிரும். இப்பவுமே போயிட்டு வீட்டில் இருக்கிற பொடிசங்களாம் கிளப்புனா தான் நாங்கள் அப்போ கிளம்பி வர முடியும். நாங்கள் அப்போ போயிட்டு கிளம்புறோம். நீ இந்த புடவைய மாற்றிக்கிட்டு வேற துணி மாற்றிக்கிட்டு இரு, சரியா? ஆ சரிங்கக்கா. ஜெனிஃபர், நீ சேலை வச்சிருக்க தானே? ஆமாக்கா, வரும்போது சேலை எடுத்துட்டு தான் வந்தேன். ஆ ஓகே. ரிசப்ஷன் சேலைலாம் எடுத்துட்டு வந்துட்டியா? இல்லைக்கா, அதெல்லாம் அங்கே தான் இருக்கு. எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல? இல்லைக்கா, இப்போ சர்ச்சுக்கு போகணும். அங்கே போயிட்டு தான் அதுக்கப்புறமா தான் சேலைலாம் எடுத்துட்டு வரணும். நான் சர்ச்சுக்கு போயிட்டு முதல்ல அதுக்கப்புறம் சேலை எடுத்துட்டு வரலான்னு இருக்கேன். ஓ அப்படியா, சரி ஜெனிஃபர். சரி, அப்போ நீ குளிச்சுட்டு சேலை மாற்றிக்கிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே தேவையான திங்ஸ்லாம் இங்கே எடுத்துட்டு வந்துரு. இங்கேருந்து நம்ம கிளம்பி போகலாம், சரியா? ஆ சரி, ஓகேக்கா. அனு, நானும் போயிட்டு என்னுடைய சாரி திங்ஸ்லாம் எடுத்துட்டு வரேன், சரியா? ரோஷன் வா, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
நான் வரமாட்டேன், அனு கூட தான் நான் இருப்பேன்.
டேய் அக்கா இருக்கட்டும், நீங்க இங்க தானே இருக்க போறீங்க.
இல்ல அனு, இவனை வச்சு நீ சமாளிக்க முடியாது. நீ அணுவை போட்டு டார்ச்சர் பண்ணுவ, வான்னு சொன்னேன்.
நான் டார்ச்சர் பண்ண மாட்டேன், அனு கூட இருக்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
நல்லா நடிக்க கத்து வச்சுன்னு. சரி அனு, ரகு இருக்கால, அவன் பார்த்துப்பான். நான் போயிட்டு அம்மாக்கு எனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துட்டு வரேன். பாட்டியும் அப்பாவும் அங்கிருந்து அப்படியே கிளம்பி வந்துருவாங்க.
ஆ சரி ஓகேக்கா.
ஜெனிஃபர், நீ வரையாம்மா? நான் அப்படியே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
அக்கா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
பரவாயில்ல ஜெனிஃபர், நான் வெயிட் பண்றேன், நீ போயிட்டு வா.
ஆ சரிக்கா.
இந்த திங்ஸ்லாம் எடுத்துட்டு போம்மா, ஜுவல்லரி பாக்ஸ்லாம் அம்மா ஆசையா வாங்கியிருக்காங்க.
ஆ ஓகேக்கா.
இங்க பாருங்க, இன்னைக்கு நைட்டே அந்த ஜெனிஃபர் கடத்தி ஆகணும். நாளைக்கு எனக்கு ஃபிளைட்டு.
கடத்ததெல்லாம் இருக்கட்டும், யாரு கடத்த போற?
ஷோ கிளவி, இன்னைக்கு அந்த கல்யாணம் நடக்குதுல, அந்த கல்யாண பொண்ணை கடத்தணும்.
ஏலே, ஒரு நாள் ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டியா?
ஏன் நீ மட்டும் நல்ல காரியமா செஞ்சுக்கிட்டு இருக்க? பணத்தை வாங்கிக்கிட்டு என்னென்ன வேலை பாக்குறேன்னு எனக்கு தெரியாதா என்ன? இப்போ உடனே வந்து நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு என்ன, இங்க பாரு, கடத்தெல்லாம் முடியாது. அதுக்கு ஹெல்ப் வேணா பண்றேன், மத்தபடி என்னால எதுவும் பண்ண முடியாது. ஏற்கனவே இந்த விஷயத்துல எல்லாருக்கும் என் மேல டவுட்டா தான் இருக்கு. அதுவும் இல்லாம நீ கொடுத்த மாத்திரையை நான் தின்னு போட்டு வயித்தால வாயால பேக்கிட்டு கிடக்கு. இந்தையே நான் என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியாம வீட்டுக்குள்ள எது சாப்பாடு ஒத்துக்கலன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த ஜூஸ்னால தான் இந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, என்ன அப்படியே ஒரேடியா அப்படியே குழிய தோண்டி உள்ள இறக்கிடுவாளுங்க எல்லாரும் சேர்ந்து.
அந்த மாத்திரையை அந்த பிள்ளைக்கு கொடுக்க சொன்னா நீயா திம்ப?
ஏலே, நான் அந்த பிள்ளைக்கு தான் கலந்து எடுத்துட்டு போனேன். இந்த அண்ணாச்சி பழம் ஜூஸ்ல அண்ணாச்சி பழம் கொடுக்க கூடாதான், அதனால நீயே குடி நீயே குடின்னு குடும்பமா சேர்ந்து என்ன கம்பல் பண்ணி வாயில ஊத்தி விட்டுட்டானுங்க.
நீ அப்படியே குடிச்சிட்டு வந்துட்டு போல.
நீ வேற சும்மா கடங்கள.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் இல்லாம அந்த கல்யாணத்துல அந்த பொண்ணை கடத்த முடியாது. நீங்க ரெண்டு பேரும் தான் உதவி செய்யணும்.
நாங்கெல்லாம் உதவி செய்ய முடியாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ? ஏற்கனவே அந்த கனகா விஷயத்துல நீங்க மாட்டி விட்டுட்டு கனகா ஏறி ஏறி மிதிச்ச மிதியில கழுத்து திருப்ப முடியாம நானே கடந்துகிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு உதவி செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பணம் வாங்கும் போது தெரியலையோ, கட்டுக்கட்டா 10 லட்சத்துக்கிட்ட பணம் கொடுத்து வச்சிருக்கோம். சும்மா கொடுக்கல உங்களை ஒண்ணு கூப்பிட்டு.
இங்க பாரு தம்பி, பணம் கொடுத்தீங்க தான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
என்ன ப்ரூஃப் இருக்கா? கார்த்தி, அந்த வீடியோவை எடுத்து காட்டல.
வீடியோவா?
என்னமில்ல சொல்றீங்க?
ஆமா, கடைசி நேரத்துல வந்து நான் பண்ண மாட்டேன் நீ பண்ண மாட்டேன்னு சொல்லுவீங்க ரெண்டு பேரும். நாங்க அப்படியே விட்டுறணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
அதுக்காண்டி எங்களுக்கே தெரியாம எங்க கிட்ட கொடுத்த பணத்தை எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களோ?
ஆமா, நாங்க மாட்டணும்னு வச்சுக்கோங்க, உங்களையும் மாட்டி விடுவோம். சாதாரணமா மாட்டி விட மாட்டோம், ஃபோர்ஜரி கேஸ்ல மாட்டி விடுவோம். எங்க கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டாங்க தரேன்னு சொல்லி தரவே இல்லைன்னு. கிழவி, நீ மட்டும் சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்காத. நீ எப்படியாப்பட்ட கேடின்னு தெரியும். அதனாலதான் இந்த வீடியோ ப்ரூஃப் வச்சிருக்கோம். வீடியோ போட்டு கட்டவா?
ஏழை, உங்களை நம்பி தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு கிழவி, அந்த கடத்தலுக்கு நீ உதவி செஞ்சுதான் ஆகணும். நீங்களும் அதேதான் உதவி செஞ்சுதான் ஆகணும். நான் ஒண்ணும் உங்களை கடத்த சொல்லலையே. நான் கடத்தலுக்கு ஒரு 2-3 பேரை அந்த மண்டபத்துக்குள்ள இறக்கி விடுவேன். அந்த ஆட்கள் நீங்க சொல்லி உள்ள இருப்பாங்க. அந்த ஆட்களை எப்படியாச்சும் யாரு கண்ணுலயும் தெரியாம ஜெனிஃபர் அவங்க கூட நீங்க அனுப்பி வைக்கணும்.
அது எப்படி முடியும்? அவ போனா போவாளா?
அது உங்களுடைய பிரச்சனை. நீங்க எப்படி பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது. ஆனா நீங்க கேட்கற பொருள் கண்டிப்பா நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். அதுவும் இல்லாம காசு வாங்க தானே செய்றீங்க. ஒன்னும் ஓசில பண்ணி கொடுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆளுக்கு தலா 10-10 லட்சம் தந்திருக்கேன் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும். காசு கொடுக்கும் போது மட்டும் இனிக்குது, இப்ப கசக்குதோ? இன்னைக்கு நைட் ஜெனிஃபர் இங்க வந்தே ஆகணும். வரலன்னு வச்சுக்கோ, அந்த வீடியோ வச்சு உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க பண்ணுவோம்.
ஏலே, நீ அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு போயிட்டுனா அதுக்கப்புறம் நாங்க தானே மாட்டிப்போம்.
அதெல்லாம் நீங்க மாட்ட மாட்டீங்க. உங்களை நம்பி 3 பேரை அந்த மண்டபத்துல இறக்கி விடுவேன். அவங்க கிட்ட எப்படியாச்சும் அந்த ஜெனிஃபரை நீங்க மயக்க மருந்து கொடுத்து என்னமா பண்ணி அவளை நீங்க ஒப்படைச்சா போதும். அவங்க பாத்துப்பாங்க மத்ததெல்லாம்.
இல்ல என்ன சிம்பிளா சொல்லிக்கிட்டு இருக்க? இது எவ்வளவு பெரிய விஷயம். கல்யாண மண்டபத்துல யார் யாரு எங்கெங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத. யார் என்ன நம்மள பாக்காங்கன்னு.
காசு அதுக்கு தானே வாங்கியிருக்கீங்க.
ஷே, உன்னெல்லாம் நம்பி ஐயோ.
எங்களை நம்புங்க. நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம். அந்த வீடியோவை உங்ககிட்டயே கொடுத்துறோம். அந்த வீடியோ வச்சு எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஆனா என் மச்சான் ஆசைப்படுற மாதிரி அந்த பொண்ணு இங்க வந்தே ஆகணும்.
அட போல பைத்தியக்கார பையலே, மச்சான் மாமானிக்கிட்டு. சரி செஞ்சு தொலையறோம், வேற என்னத்த பண்ண. மரியாதையா அந்த வீடியோ வந்துடணும்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் கரெக்டா வந்துரும்.
நான் வேற அவ பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுக்கும் போது வர முடியாது அப்படி இப்படின்னு இன்சல்ட் பண்ணி அனுப்புனேன். இப்ப வெக்கங்கட்டு திரும்பியும் போனா என்ன ஏதுன்னு சந்தேகம் வராது.
அதான் சொன்னமே, அது உங்களுடைய தலைவலி, அது எங்களுடைய தலைவலி இல்ல. எங்களுக்கு இன்னைக்கு நைட் அந்த ஜெனிஃபர் வந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுருவேன்.
டேய்,
இங்க கத்துறதுனால ஒரு பிரயோஜனமும் நடக்காது. உங்களை விட பல மடங்கு எங்களுக்கு கத்த தெரியும். நாங்க பொறுமையா தானே பேசிக்கிட்டு இருக்கோம். போங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு முடிவெடுங்க. போங்க, சீக்கிரம் போங்க. இன்னும் ரிசப்ஷன் ஆரம்பிக்க 3 மணி நேரம் தான் இருக்கு.
பண்ணி தொலைறோம், வேற என்னத்த பண்ண.
நாங்க சொல்ற ஆள் மண்டபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நாங்க ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றோம்.
சரி வா போவோம். இன்னும் ஏன் அவனுங்க மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்க?
கார்த்தி, சொல்லு. இல்ல ஜெனிஃபரை கூப்பிட்டுட்டு நீ மும்பைக்கு போயிருவேன்னு சொல்ற. ஒருவேளை சொதப்பிட்டானுங்கன்னா என்ன பண்றது? இவளுங்களை மட்டும் நம்பி இல்ல, இன்னொரு டீமையும் நான் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அவங்களும் நம்மளுக்கு ஆள் தான். அவங்க மூலியமா ஏதாச்சும் கடத்த முடியுமான்னு ரெண்டு சைடும் ட்ரை பண்ணணும். நம்மளும் மாறு வேஷத்துல அந்த மண்டபத்துக்குள்ள போய் தான் ஆகணும். மாறு வேஷமா? அப்படியெல்லாம் போக முடியல அப்படின்னா வெளியே வச்சு நிக்கணும். அவ வந்த உடனே உடனே ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணி கிளம்பிக்கிட்டே இருக்கணும். என்னமோ சொல்ற, நடந்தா சரிதான், நடந்தா சரிதான், இல்ல நடக்கும், நடக்கணும். அவ கழுத்துல நான் தான் தாலி கட்டணும். சரி, பொறுத்திருந்து பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.